ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நர்சரிக்கு வந்திருக்கேன். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்க பார்த்தீங்களா? இலெல்லாம் பச்சை பசன்னு ஒவ்வொரு செடியும் எவ்வளோ வித்தியாச வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இது வீட்டில் ஸ்டைலுக்கு தொங்க போடக்கூடியது பார்த்துருங்க. இந்த அந்த செடியெல்லாம் பார்த்தீங்களா? இலெல்லாம் எவ்வளோ நீள நீளமாக இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்க, இந்த இலெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் இன்றைக்கி தான் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பார்த்துருங்க. இப்போ ஒரு வீடு புதுசாக கட்டியிருக்கோன்னா அதுக்கு இப்படிலாம் செடி வாங்கி சைடு சைடு தொங்க விட்டோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? நான் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பார்த்துடுங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சாறு செடி வாங்கியிருக்கேன். அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு பாருங்கள் மக்களே, இந்த நர்சரிக்கு வந்திருக்கேன், எனக்கு இதை விட்டு வெளியே வரதுக்கே மனசு இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அது உள்ளே போனாலே அவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது. அதை வேறு இன்றைக்கி ஊரில் மழை வேறு பெஞ்சிருக்கு. அப்போ செடியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த இதெல்லாம் கலர் கலராக செடி அழகழகாக இருக்குது. ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ அழகாக இருந்தால் நான் ஒரு செடி வாங்கியிருக்கேன் பார்த்துடுங்க. நான் இந்த பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா, இந்த செடி வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு இரநூறுவா பார்த்துடுங்க மக்களே. ரேட்டு அதிகம்தான், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வாங்க இந்த நர்சரிக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.